வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada பிரத்யேக கனேடிய செய்திகளுடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கமெண்டிலும் இருக்கின்றது. மறக்காமல் அங்கும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, டெல்டா ஏர்லைன்ஸினுடைய விமானமானது பியர்சன் விமான நிலையத்திலே தரையிறங்கும் போது விபத்தை சந்தித்திருந்தது. இந்த நிலையில் அங்கே எவருமே உயிரிழந்திருக்கவில்லை. அது உண்மையில் அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்திய ஒரு விடயமாக இருந்தது. இதை தவிர்த்து தற்போது பார்த்தோமாக இருந்தால் தம்முடைய ஒரு விமானத்தை இழந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும் கூட அந்த விமான நிறுவனமானது உடனடியாக பேசஞ்சர்ஸுக்கு முப்பதாயிரம் யூஎஸ் டாலர்களை, அதாவது கனேடிய டாலர்ஸ் அல்ல, யூஎஸ் டாலர்களை இழப்பீடாக வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. அந்த விமானத்தினுடைய பாகங்கள் கூட இன்னும் முழுவதுமாக விமான நிலையத்திலிருந்து, அதாவது அந்த ஓடுதளத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படாத இந்த சூழ்நிலையிலும் அந்த விமான நிறுவனமானது உடனடியாக இந்த தொகையை இழப்பீடாக வழங்க முடிவெடுத்திருப்பது பலரால் பாராட்டப்பட்டிருந்தாலும் கூட ஒரு சில பயணிகள் இது தொடர்பிலே தம்முடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தமக்கு இந்த முப்பதாயிரம் யூஎஸ் டாலர்கள் போதுமான பணத்தொகை இல்லை என்று சொல்லி கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதேவேளை அவர்களுடைய நிலைப்பாடாக இருப்பது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த முப்பதாயிரம் டாலர்ஸை இழப்பீடாக ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்திலே நிறுவனத்தை சட்ட ரீதியாக நெருக்கடிக்குள்ளாக்கி அதிக நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடும் என்பதனால் அந்த தொகை போதுமானது அல்ல என்று கருதுகின்ற பெரும்பாலானவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு முடிவுடன் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அந்த நிறுவனமானது தார்மீக அடிப்படையிலே, அதாவது மோரல் ஒப்ளிகேஷன் அடிப்படையிலே இந்த பணத்தை வழங்குவதற்கு தயாராக இருந்தால் பயணிகள் விரும்பினால் அதை வாங்கிக் கொள்ளலாம். தவிர்த்து லீகல் ஒப்ளிகேஷனுக்காக வழங்கமாக இருந்தால் அதை மறுக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே நிறுவனம் தரப்பு அதை பெரிய விளக்கமான ஒரு அறிக்கையை இதுவரை கொடுக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த செய்திகள் அதிகமாக வந்த ஆங்கில இணையதளங்களிலே, கனடிய ஆங்கில இணையதளங்களிலே கமெண்ட்ஸ்கள் எவ்வாறாக இருந்தது? ஒருவேளை நம்முடைய உள்ளூர் டிஸ்கவுண்ட் ஏர்லைன்ஸ் இதே போன்ற ஒரு விபத்தை சந்தித்திருந்தால் தங்களுக்கு முன்னூறு கனேடிய டாலர்களை வவுச்சராக கொடுத்து ஒரு வருடத்துக்குள்ளாக பயன்படுத்தி முடிக்குமாறு கூறியிருப்பார்கள் என்று சொல்லி நக்கலாக பல பயனர்கள் கருத்துரைகளை கூட அங்கே வெளியிட்டிருந்தார்கள். அவை சமூக ஊடகங்களிலே தற்போது ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்கின்றது. இது எப்படி நேயர்களே, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். உண்மையிலேயே அந்த நிறுவனம் நெருக்கடியான இந்த சூழ்நிலையில் உடனடியாக மக்களுக்கு இழப்பீட்டை வழங்க முன் வந்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் அந்த தொகை உண்மையிலேயே அவர்களுக்கு போதுமானதா இல்லையா என்பது அவரவர் சந்தித்த அந்த பேனிக், அதாவது பதட்டம் அல்லது பயம், அதை வைத்துக்கொண்டு அவரவர் எடுக்கின்ற தீர்மானங்களுக்குள்ளாகத்தான் இருக்கும். ஆகவே அதிலே வெளிநபர்கள் கருத்துக்களை இது சரி இது பிழை என்று கூறுவது தவறு என்பதே நம்முடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. நேயர்கள் உங்கள் நிலைப்பாட்டை கமெண்டில் தெரிவிக்கலாம். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.